இந்தியாவிடம் பத்தாயிரம் பேரை கேட்ட இஸ்ரேல் எதுக்கு தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேல் நாடு இந்திய அரசிடம் மிக முக்கிய கோரிக்கையை விடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நடக்கும் போர் உச்சக்கட்டத்தையும் அடைந்துள்ளது. இந்த நிலையில் தான் பத்தாயிரம் தொழிலாளர்களை அனுப்புமாறு இந்திய அரசிடம் இஸ்ரேல் கேட்டுக்கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாது இந்திய தொழிலாளர்களுக்கு மாதம் ரூபாய் பதினாறாயிரம் போனஸுடன் சேர்த்து மாதம் ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சத்தை இஸ்ரேல் வழங்குகிறது. அது மட்டுமல்லாது இந்தியர்களுக்கு இலவச உணவு, இலவச தங்குமிடம், இலவச மருத்துவ காப்பீடு ஆகியவற்றையும் இஸ்ரேல் வழங்கும். இது மட்டுமல்லாது இஸ்ரேல் தொண்ணூறாயிரம் பாலஸ்தீனியர்களின் பணி அனுமதியை ரத்து செய்துள்ளது. அதோடு சேர்த்து இந்தியர்களின் ஆட்சேர்ப்பு ஆனது இஸ்ரேல் எதிர்கொள்ளும் மனிதவள நெருக்கடியை எளிதாக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.